ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பை திறந்தாலே தீபாவளிபலகாரம் தீபாவளிபலகாரம்னு ஒரே வீடியோ தான் எல்லோரும் போடுறாங்க. எனக்கும் வந்து இந்த அதிரசம் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசை. போன வருஷமே செய்யணும்னு ஆசைங்க. ஏன்னா யாருக்குமே எங்கள் வீட்டில் வந்து அதிரசம் வந்து ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சரி நம்ம கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும், நமக்கு ஏன் அது ஏன் அவ்வளோ பெரிய கம்பு சுற்றுற வேலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட அப்புறம் யூடியூப்லலாம் ரெசிபி பார்த்துட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. 1 கிலோ பச்சரிசினா 3/4 கிலோ வந்து வெல்லங்க. 4ல் 3 பங்கு வெல்லம். இப்போ நான் 400 கிராம் வந்து நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 300 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சு, நான் ரேஷன் அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஃபேனுக்கு கீழே காய வைக்கணும். ரொம்ப காஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறப்பயே மிக்சி ஜாரில் போட்டு அடித்து நல்லா பவுடராக சலிச்சு எடுத்துக்கணுங்க. மாவு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறப்பயே பாவை காய்ச்சிடணும். பாகுக்கு வந்து நான் வந்து 400 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு 300 கிராம் வெல்லம் போட்டுக்கிட்டேங்க. வெல்லத்தை நல்லா நசுக்கி போட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நான் ஒரு அரை டம்ளர் ஊற்றினேன். முக்கால் பதம் முழுகிற அளவுக்கு ஊற்றி நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாவை காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். பாவு வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முறிஞ்சு போயிடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணியில் வந்து ஒரு ஏனத்தில் தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து விட்டு விட்டு பார்க்கணும். நான் வந்து வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அந்த அப்படியே உருண்டு திரண்டு அது ஒட்டாமல் அப்படியே உருண்டு வரும். அதுதான் கரெக்டான பாவு பதம். அந்த நேரத்தில் வந்து பாவை எடுத்து மாவு அரிசி மாவு வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணுங்க. மாவு கிண்டுறதுல தான் பதமே, அதில் தான் அதிரசம் வரதே. ஏன்னா வந்து சில பேர் வந்து அந்த பாவுலையே மாவை கொட்டி கிண்டுவாங்க. அதில் வந்து பாவு வந்து கூடையும் ஆகும் குறைச்சலும் ஆகும். ரொம்ப கூட போயிட்டுனா அதிரசத்தை வந்து நம்ம எண்ணெயில் போடுறப்ப அப்படியே பிரிஞ்சு அப்படியே ஓடிடும். வீடியோவில் எப்படி அது வந்து என் மாவு உழுவுது பாருங்க ரிப்பன் மாதிரி, அந்த மாதிரி இந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கணும். இதுக்கு அதிகமாக பாவு சேர்த்துட்டோம் அப்படின்னா அப்படியே முறிஞ்சிரும். எண்ணெயில் நீங்கள் போடுறப்ப அப்படியே பிரிஞ்சு அப்படியே ரவுண்டாக இருக்காமல் பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடிடும். அதுக்காக தான் எங்கள் அம்மா சில்வர் டப்பாவில் வச்சு தண்ணியில் வைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா எறும்பு தொல்லை எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு வந்து மறுநாள் சாயந்தரம் வந்து இது ரெடி பண்ணி வச்சா மறுநாள் காலைல சுட்டு பார்ப்போம் எப்படி வருதுன்னு வீடியோக்காக. போடாமல் ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து கையில் நல்லா எண்ணெய் தொட்டுக்கு நல்லா சாஃப்டாக அந்த மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் தட்டி போடணுங்க. எண்ணெயில் போடுறப்ப நல்லா பூரி மாதிரி உப்பி வந்தாலே கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம செஞ்ச அதிரசம் இருக்குன்னு அர்த்தமாக. என்னோடது நல்லா பூரி மாதிரி உப்பி வந்துச்சு. கண்டிப்பாக நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். யாராக இருந்தாலுமே அதிரசம் செய்யலாம். இது ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. 4க்கு 3 பங்கு, 4 பங்கு அரிசினா 3 பங்கு வெல்லம், அவ்வளோதான்.